கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்துக்கு பின்புறம் வந்து மிகப்பெரிய வாரசந்தை இருக்குது. அந்த வாரசந்தையை அருகாமையில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவரை ஒட்டி தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகள் தான் நம்ம இப்போ அதை பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமாக தீயணைப்புத்துறையினர் சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
வணக்கம் சார், போச்சம்பள்ளி ஃபயர் சர்வீஸ் சார். சார் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
பின்னாடி அந்த சந்தை வளாகத்துக்கு உள்ள ஃபயர் ஆகி பத்தின்னு எரியுது.
அப்படிங்களா? அந்த ஸ்பாட்லேருந்து யாராவது கூப்பிட சொல்லுங்கள் சார். 101 கூப்பிட சொல்லுங்கள். 101.
இந்தா பண்ண சொல்கிறேன் இப்போது.
101 கால் பண்ணி சொல்ல சொல்லுங்கள். அங்கேருந்து என்ன பொசிஷன் சொல்ல சொல்லுங்கள்.
சரி, ஸ்பாட்டில் தான் இருந்தேன் நான்.
அதான் சார், அங்கே நம்ம யாராவது வேறு யாராவது பப்ளிக்கை ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுங்கள் சார். 101க்கு என்ன நிலவரம்னு சொல்ல சொல்லுங்கள்.
ஆ சரிங்க, சரி.
இங்கே டேப்பு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ சரிங்க.
ஆ சரி
இப்படி 101க்கு ஃபோன் பண்ணி கொடுக்கும்போது டேப்பில் கனெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த அறிவாளி டைரெக்டாக டேப்க்கே ஃபோன் பண்ணிட்டாரு.
சார், வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, அந்த சந்தை வளாகத்துக்கு பின்னாடி பின்புறம் வந்து பத்தின்னு எரியுது. நீங்கள் 101க்கு திருப்பியும் கூப்பிடுவாங்க.
சார் கால் வந்து சென்னைக்கு போயிட்டு தான் வரணும் சார். கால் பதிவாகுது சார். ஒவ்வொரு காலுமே சிஎம் வரைக்கும் நம்ம வந்து தகவல் வந்து போகுது.
சரி.
நீங்கள் கால் அங்கே கொடுத்தா மட்டும்தான் டைவர்ட் ஆகி இங்கே வரும் சார். நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம்.
உங்களுடைய இந்த நம்பர் தானே கொடுக்குறோம், 04.
நீங்கள் டேபு கூப்பிடு சார். 101 112 எதுக்காக கூப்பிட்டு சொன்னீங்கன்னா தீயணைப்பு துறைக்கு 1 அழுத்த சொல்லுவோம்.
ம் ம்.
1 அழுத்திட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா உடனே டேபுக்கு வந்துடும் சார் அடுத்த செகண்டு.
அதுக்குள்ளேயே அவிஞ்சிது.
வணக்கம், தீயணைப்பு கட்டுப்பாட்டறை
காவல் மற்றும் தீயணைப்பு தொடர்பான அவசர உதவிக்கு எண் 1 அழுத்தவும்.
இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு தீயணைப்பு துறையினுடைய வாகனம் வர்றதுக்குள்ளேயே பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்து அந்த தீயை அணைச்சிட்டாங்க.
வணக்கம் சார்.
சார்.
சரி சார், நான் அப்படி தான் பண்ண சொல்கிறேன்.
சரி சார், இதோ பில்லு வண்டி ஒன்று ஃபயர் ஆச்சு, நேரில் வந்துக்கிறாரு. இப்போ அவர்கிட்டையும் கண்ட்ரோல் சொல்லிட்டு தான் சார் நாங்கள் வண்டி எடுக்க முடியும். சரிங்களா?
சரிங்க, அப்படி தான் பண்ண.
சரி சரி, வணக்கம் வணக்கம் சார்.
ம்.
வணக்கம் சார்.
ம்.
ஏதோ செல்ஃபோனை அரைக்குறையாக ஆப்ரேட் பண்ண தெரிஞ்ச நமக்கே இந்த நிலவரம் அப்படின்னா, படிக்காத பாமர மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினரை வந்து காண்டாக்ட் பண்ணணுன்னா எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரை வந்து குற்றம் சொல்வதற்கான பதிவு இல்லை. ஏன்னா தமிழக அரசு அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டுப்பாடுகளை வந்து குறைத்து அவர்களுக்கும் பல்வேறு மனச்சுமைகள் இருக்கிறது. அதனால் வந்து சில கட்டுப்பாடுகளை வந்து தளர்த்தி அவர்களை வந்து ஃப்ரீயாக சுதந்திரமாக வந்து அவங்க வேலை செய்ய விட்டால் அவங்களும் சிறப்பாக செய்வாங்க அப்படின்றதுக்கான பதிவு தான் இது. அதனால் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற முக்கிய கட்டுப்பாடுகள்லாம் வந்து கொஞ்சம் தளர்த்தி அவர்களை சுதந்திரமாக வேலை செய்ய விடுறதுக்கான பதிவு மட்டும்தான் இது. அதனால் வந்து அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும்.
வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.